இந்த பூமியில் இருக்கக்கூடிய விலங்குகள்லேயே ரொம்ப அறிவான விலங்கு, ரொம்ப இரக்க குணமான விலங்கு அப்படின்னு சொல்லிட்டாலே பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறத யானையைத்தான் சொல்கிறாங்க. இந்த யானைக்கு மிகச்சிறந்த அறிவாற்றல் இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப இரக்க குணமாக இருக்குதுங்கிறத அதோடைய பெரும்பாலான அந்த வாழ்வியல் நடவடிக்கைகளை வச்சு பார்க்கும்பொழுது அது ரொம்ப தெளிவாக புலப்படுது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் 12ஆம் தேதி உலக யானைகள் தினம். இந்த நாளில் இந்த யானைகளுக்கான சிறப்புகள் என்ன, இந்த யானைகளுடைய பண்புகள் என்ன, இது எப்படி குடும்பமாக வாழுது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் உங்கள் UJ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி ஒரு தாய்வழி சமூகமாக வாழ்ந்துட்டு வந்தோமோ அதே மாதிரி தான் யானைகளும் பார்த்தீங்கன்னா தாய்வழி சமூகமாக வாழ்ந்துட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு வனவிலங்குகள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஒரு யானை கூட்டம் இருக்குது அப்படின்னா அந்த யானை கூட்டத்துக்கு பெண் யானை தான் தலைமை தாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த யானை கூட்டத்தில் எந்த ஒரு பெண் யானை வயது முதிர்ந்த ஒரு யானையாக இருக்குதோ அந்த யானை தான் அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குது. ஒரு கூட்டம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகணும் அப்படின்னா இந்த பெண் யானையுடைய வழிகாட்டுதல் படிதான் நடந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஒரு யானை எப்படி தன்னுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்கன்னா, பொதுவாக ஒரு விலங்கு முன்னாடி ஒரு முகம் பார்க்கக்கூடிய அந்த கண்ணாடியை வச்சா அந்த கண்ணாடியில தெரியறது தன்னுடைய முகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காண்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா யானை முன்னாடி ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியை வச்சீங்கன்னா அந்த கண்ணாடியில தான் தான் தெரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா யானை கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த யானைக்கு பார்த்தீங்கன்னா கண் பார்வை ரொம்ப கூர்மையான பார்வையா இருக்குது, அதே மாதிரி மோப்ப சக்தியும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இந்த யானைக்குடைய பண்புகளை எப்படி சொல்றாங்கன்னா, மனிதர்களுக்கு எப்படி இடதுகை பழக்கம் வலதுகை பழக்கம் அப்படின்னு இருக்குதோ அதே மாதிரி தான் யானைகளுக்கும் இந்த இடதுகை பழக்கம் உள்ளதா அல்லது வலதுகை பழக்கம் உள்ளதா அப்படிங்கிறத அதனுடைய எந்த பகுதியில் இருக்கக்கூடிய தந்தத்தை உபயோகப்படுத்துதோ அதை பொறுத்து அது எந்த பழக்கம் உள்ளது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களுக்கு எப்படி இரட்டை குழந்தை பிறக்குதோ அதே மாதிரி சில சமயங்கள்ல யானைகளுக்கும் இரட்டை குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த யானைகளுடைய ஒரு சராசரியான வாழ்வு எவ்வளவு வருஷம் இருக்கு அப்படின்னா 70 வருஷம் வரைக்கும் யானைகள் வாழும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த 70 வருஷ வாழ்க்கை கட்டத்தில் ஒரு கூட்டத்தில் ஒரு யானை ஒரு ஆண் யானை இருக்குதுன்னு வைங்க. இந்த ஆண் யானை வந்து தன்னுடைய ஒரு 15 வயது எட்டும் பொழுது அந்த கூட்டத்திலிருந்து துரத்தி அடிக்கப்படும். அதாவது அந்த பருவ வயது எட்டினதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் இருக்காது, வெளியே போய் வேற ஒரு கூட்டத்தை கூட சேர்ந்து அந்த யானை வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒருவேளை அந்த கூட்டத்தை விட்டு இது போகாமல் இருந்தாலும் கூட மற்ற யானைகள் இந்த யானையை துரத்தி அடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த யானைகள் பார்த்தீங்கன்னா எப்படி தங்களுடைய அன்பை பரிமாறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நாளை கழிச்சு இன்னொரு யானையை அது சந்திக்குது அப்படின்னா தங்களுடைய தும்பிக்கையை வச்சு ரொம்ப பாசத்தை பரிமாறிக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு யானையை ரொம்ப தொலை தூரத்தில் வருதுன்னா அழகாக அதன் அருகில் போய் நம்ம எப்படி மற்றவங்களை கட்டி அணைத்து தங்களுடைய அன்பை பரிமாறிக்கிறோமோ அதே மாதிரி தங்களுடைய அந்த தும்பிக்கைகளை வச்சு தங்களுடைய அன்பை இந்த யானைகள் வந்து பரிமாறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒரு யானைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, ஒரு குட்டி யானைக்கு உடம்பு சரியில்லைன்னா மற்ற யானைகள் வந்து இந்த உடல் நலம் சரியில்லாத யானையை ரொம்ப பாசமாக கவனிச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கூட்டத்தில் ஒரு யானை வந்து கருவுற்று இருந்தால் அந்த யானையை மற்ற யானைகள் வந்து ரொம்பவே நல்லா பாதுகாக்கும். இந்த யானை வந்து நடுவில் போகும், மற்ற யானைகள் வந்து முன்னும் பின்னும் போய் இந்த கருவுற்று இருக்கக்கூடிய அந்த பெண் யானையை ரொம்ப பத்திரமா பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த யானைகளுடைய அமைப்பு எப்படி இருக்குது, உலகம் முழுக்க இந்த யானைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யானைகளை இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஆப்பிரிக்க யானை, இன்னொன்று வந்து ஆசிய யானை. இந்த ஆப்பிரிக்க யானைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் எண்ணிக்கையில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஜிம்பாப்வே, கென்யா, நமீபியா இந்த மாதிரியான நாடுகளில் இந்த ஆப்பிரிக்க யானை இருக்குது. ஆசிய யானை பார்த்தீங்கன்னா இந்தியா, தாய்லாந்து உள்ளிட்ட 13 நாடுகளில் இந்த ஆசிய யானைகள் இருக்குது. இதனுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு 55,000 எண்ணிக்கையில் ஆசிய யானைகள் இருக்குது. இப்போ யானை அப்படிங்கும் பொழுது ஆண் யானை, பெண் யானை இதை எப்படி வந்து வேறுபடுத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ஆண் யானைகளுக்கு தந்தம் இருக்கும், பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்காது. இது வந்து ஆசிய யானைகளுக்கு பொருந்தும். ஆனால் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய யானைக்கு பார்த்தீங்கன்னா ஆண் யானைக்கும் தந்தம் இருக்கும், பெண் யானைக்கும் தந்தம் இருக்கும். இந்த வேறுபாடு வந்து ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு யானையுடைய அந்த தந்தம் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு தந்தங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட 90 கிலோ எடை இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு யானை கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 கிலோ எடை கொண்டதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த யானை தன்னுடைய வாழ்நாளில் 18 லட்சம் மரங்கள் வளர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு காடு நல்லா இருக்கணும்னா யானை வந்து அவசியம் அப்படிங்கிறத இது மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். யானையுடைய உணவு தேவையும் அதிகமாக இருக்குது. அதனால் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 200 கிலோ உணவை வந்து யானைகள் வந்து உட்கொள்ளுது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் வந்து அது நடந்து சென்று அதற்கான உணவை வந்து தேடிக்குது. ஒரே இடத்துல இவ்வளவு பெரிய உணவு கிடைப்பது வந்து ரொம்ப அரிது. அதனால் யானைகள் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் தூரம் கூட சென்று தனக்கான உணவை தேடிக்கொள்ளும் அப்படிங்கிறாங்க. நம்ம இந்த காணொலியில் முதல்ல சொன்ன மாதிரி யானைகள் தங்களுக்குள்ள வந்து வார்த்தைகளை எப்படி பரிமாறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா பிளிரல்கள் மூலமாக வந்து சொல்லுது. அதே மாதிரி தனக்குள்ள ஒரு முனகல்கள் இருக்குது. இந்த முனகல் மூலமாக ஒவ்வொரு யானைக்கும் ஒவ்வொரு பெயரை வச்சு அழைக்குது அப்படிங்கிறாங்க. இதை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கொலரேடோ அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து ஆராய்ச்சி செய்கிறாங்க. மைக்கேல் பார்டோ அப்படிங்கிறவர் வந்து இந்த ஆய்வை மேற்கொள்கிறாரு. கென்யாவில் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க யானைகளை தேர்ந்தெடுத்து அந்த ஆராய்ச்சி செய்கிறாரு. 1986லேருந்து 2022 வரைக்கும் இந்த ஆய்வுகளை செய்கிறாங்க. இந்த ஆய்வுகளினுடைய முடிவில் கிட்டத்தட்ட ஒரு 696 ஒளிப்பதிவை வந்து எடுக்கிறாங்க. ஒரு யானை அது வந்து பிளிரும் பொழுதோ அல்லது வந்து முனகல் சத்தம் பண்ணுறதோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு செஞ்சுக்கிறாங்க. இந்த ஒளிப்பதிவை ஒரு 17 யானைகளை கூட வந்து பொருத்தி பார்க்குறாங்க. இந்த ஒளிப்பதிவு கேட்கும் பொழுது எந்த யானைகள்லாம் வந்து அதற்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுது அப்படின்னு பார்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட யானை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒலிக்கு வந்து திரும்பி பார்க்குது அப்படிங்கிறாங்க. இது ஏன் அப்படிங்கும் பொழுது அந்த யானை வந்து இதை தான் அழைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குது. மற்ற யானைகள் வந்து அந்த நேரத்தில் அந்த ஒலிக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆய்வு மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது ஒரு யானை வந்து அந்த பிளிரல் சத்தம் மூலமாக யாரை அழைக்கிறாங்க யாரை அழைக்கலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குது. பொத்தாம் பொதுவாக வந்து அந்த பிளிரல் சத்தம் வந்து எந்த ஒரு எச்சரிக்கை உணர்வையோ அல்லது எந்த ஒரு சமிக்கையோ செய்கிறதில்ல. இது வந்து தனக்குள்ள அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட யானைகளுக்குள்ளேயே வந்து ரொம்ப தெளிவாக வந்து பேசிக்குது அப்படிங்கிறது இந்த ஆய்வுகள் மூலமாக வந்து அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த யானைகள் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பேசிக்கிறது அப்படிங்கிறது இந்த ஆய்வை இப்போ தான் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டால்பின்கள் வந்து விசில் சத்தம் மூலமாக ஒன்றுக்குள்ளே ஒன்று தகவல் பரிமாறிக்குது அப்படிங்கிற ஆய்வு நடந்திருக்கு. அதே மாதிரி கிளிகளும் பார்த்தீங்கன்னா தங்களுக்குள்ள ஒரு மிமிக்ரி செஞ்சு மற்ற கிளி போல பேசிக்கிறது அப்படின்லாம் வந்து இந்த ஆய்வுகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தான் வந்து யானைகள் தங்களுக்குள்ளே எப்படி பேசிக்குது அப்படிங்கிற ஒரு ஆய்வை வந்து பண்ணி அதற்கான முடிவுகளும் வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் மூலம் யானைகளும் பார்த்தீங்கன்னா தங்களுக்குள்ள சமிக்கைகள்லாம் நல்லா பேசிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப இரக்க குணமுள்ள ஒரு யானை வந்து எப்படி தன்னுடைய வாழ்நாளில் மனிதர்களுக்குள்ள முரண்படுது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு பார்த்தாலும் அது கேள்விக்குறி இல்லை. மனிதர்கள் தொடர்ந்து யானைகளை தொந்தரவு செய்யும் பொழுது அதனுடைய வாழ்க்கையில் மனிதர்களால் பாதிப்பு ஏற்படுது. அந்த பாதிப்போடைய விளைவால் தான் யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் தொடர்ந்து வந்து ஒரு பிரச்சனை வந்து நிலவக்கூடிய சூழல் இருக்குது. யானையுடைய வாழ்விடங்களை வந்து நம்ம ஆக்கிரமிக்கிறோம், அதனுடைய வழித்தடங்களை வந்து நம்ம வந்து ஆக்கிரமிக்கிறோம். இந்த சூழ்நிலைகளால தான் யானைகள் வந்து மனிதர்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு வருது. இதனால் நம்ம தான் யானையை வந்து குறை சொல்கிறோம். இந்த யானைகள் மனிதருடைய வாழ்விடத்துக்கு வருது அப்படின்னுலாம் சொல்லி செய்தியை பார்க்குறோம். ஆனால் அது வந்து உண்மையான தகவல் அல்ல. நம்ம தான் யானையுடைய வாழ்விடத்தை ஆக்கிரமிக்கிறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் இனி வரும் காலங்களில் மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.